ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம porter ஆப்ல புதுசா 14 அடி வண்டி வந்து லான்ச் பண்றோம். உங்ககிட்ட வண்டி இருந்தா உடனே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லான்ச்சிங் ஆஃபரா ஃபர்ஸ்ட் 3 மந்த்துக்கு ஜாயின் பண்றவங்களுக்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஸ்கீம்ல நீங்க ஒரு மாசம் ஃபுல்லா லாகின் பண்ணா 80,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். சப்போஸ் உங்களால 80,000 சம்பாதிக்க முடியல அப்படின்னா மாசம் 60,000 தான் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா மீதி பேலன்ஸ் அமௌண்ட் போர்ட்டர்ல 20,000 உங்களுக்கு கொடுத்துருவோம். டோட்டலா 80,000. 40 தான் சம்பாதிக்கிறீங்கன்னா மீதி 40,000 உங்களுக்கு போர்ட்டர்ஸ்ல இருந்து கொடுத்துருவோம். அதுக்கு நீங்க என்னென்ன பண்ணணும்னா ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் லாகின்ல இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஆர்டர்ஸ் மிஸ் பண்ணாம ஓட்டுங்க. அதே மாதிரி நம்ம இப்ப கொண்டு வந்திருக்க ஸ்கீம்ல சண்டேஸ் வந்து கணக்கு எடுத்துக்க மாட்டோம். நீங்க லீவ் எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம், ஓட்டுறனாலும் ஓட்டிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். நம்ம porter பார்ட்னர்ஸ் யாரா இருந்தாலும் 2 வீலரோ இல்ல 3 வீலரோ 4 ஹவர்ஸ் டாடா ஏசி யாரு ஓட்டுறவங்களாலும் சரி, 14 அடி வண்டி வச்சிருக்க உங்க நண்பர்களை ரெஃபர் பண்ணுங்க. அவங்கள நீங்க ரெஃபர் பண்ணி அவங்க டாக்குமெண்ட்ஸ் போட்டு ஐடி ஓப்பன் ஆன ஆன் ஸ்பாட்லயே உங்களுக்கு 1000 ருபீஸ் கையிலேயே கொடுத்துரும். அதுக்கப்புறம் அவங்க 10 நாள்ல 5 ஆர்டர் எடுத்தா உங்களுக்கு 1500 உங்க வாலெட்ல ஆட் பண்ணிடுவோம். அதே மாதிரி நீங்க ஜாயின் பண்றதா இருந்தா மேல இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே ரெஸ்பான்ஸ் வரும்.